வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். எப்பொழுதும் தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய செய்திகளுக்கு முதன்மை கொடுத்து பேசுவது என்னுடைய வாடிக்கை. ஆனால் தமிழக அரசியல் களத்திலும் அவ்வப்போது சில புயல்கள் வீசுவதும், சில நேரங்களில் மாற்றத்திற்கான அறிகுறி தெரிவதும், நாம் அதை குறித்து ஒன்றும் சொல்லவில்லை என்றால் நாம் அந்த அரசியல் சார்ந்த விடயங்களை பதிவு செய்யாமல் போய்விட்டோமோ என்ற வருத்தம் மனதிற்குள் வந்துவிடுமே என்கின்ற தேடலில் அவ்வப்பொழுது தமிழக அரசியல் களத்தை சார்ந்த விடயங்களை பதிவு செய்து கொண்டிருக்கின்றேன். இன்று விஜய் அவர்களுடைய கட்சியின் இரண்டாவது ஆண்டு விழா. இந்த இரண்டாவது ஆண்டு விழாவில் விஜய் அவர்களும் பிரசாந்த் கிஷோர் அவர்களும் மேடையிலே அவர்கள் ஏறி இருவரும் இணைந்து தோன்றுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இதுவே தமிழக அரசியல் களத்தில் ஒரு பரபரப்பை கூட்டுவதாக இருந்தது. அதை குறித்த செய்திகளெல்லாம் பரபரப்பு செய்திகளாகவே இருந்தது. இந்த சூழலில் பத்திரிகையாளர் ஒருவரை விஜய் அவர்களுடைய அந்த பவுன்சர்கள் என்று சொல்லுவார்கள், அது அடியாட்கள் போல் பின்னால் நிற்பார்கள். இந்த பவுன்சர்கள் தாக்கியதாக குமுதம் இதழின் அந்த செய்தி சேகரிப்பாளர் இளங்கோ அவர்கள் படுகாயம் அடைந்தார் என்றும் அவரை சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார்கள் என்றும், இதனால் பத்திரிகையாளர்கள் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள் என்கின்ற செய்திகளும் உலாவர தொடங்கி இருந்தன. ஆனால் வேறு பல செய்திகளும் இந்த இரண்டாவது ஆண்டு விழாவை மையப்படுத்தி வேறு சில செய்திகளும் ஊடகங்களில் பிரதானமான ஒரு இடத்தை பிடித்தது. ஆனால் இங்கு நம் மனதிற்குள் எழும்பியிருந்த கேள்வி ஒரு வித்தியாசமான கேள்வி. எதற்காக பிரசாந்த் கிஷோர் விஜய் அவர்களோடு இணைய வேண்டும், அல்லது விஜய் அவர்களை முன்னிலைப்படுத்துவதற்காக பிரசாந்த் கிஷோர் இணைந்திருக்கிறாரா, அல்லது தன்னை முன்னிலைப்படுத்துவதற்கு பிரசாந்த் கிஷோர் இணைந்திருக்கிறாரா? இதுதான் மனதிற்குள் எழும்பிய கேள்வி. எதற்காக இந்த கேள்வி எழும்பியது என்று உங்களுக்கு ஒரு எண்ணம் வரலாம். பிரசாந்த் கிஷோர் அவர்களுடைய கடந்த கால வரலாற்றை புரட்டி பார்க்கின்ற பொழுது என்னுடைய சந்தேகத்திற்கு ஒரு காரணம் இருக்கும். பிரசாந்த் கிஷோர் அவர்கள் இன்று ஆட்சியில், டெல்லியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதை மையப்படுத்தி தேர்தல் பிரச்சார வியூகங்களை வகுத்தார். இது அப்பொழுது பரபரப்பாக பேசப்பட்டது. தேர்தல் வெற்றிக்கு பின்பு பிரசாந்த் கிஷோர் மோடி அவர்களிடம் ஒரு பெரிய பதவி தனக்கு வேண்டும் என்று கேட்டார். ஆனால் இதற்கு மோடி அவர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை என்பதுதான் செய்தி. இதனால் மிகவும் கோபமடைந்த பிரசாந்த் கிஷோர் பாரதிய ஜனதா கட்சியை ஆட்சி பீடத்தில் இருந்து இறக்க வேண்டும் என்பதை மனதில் திண்ணமாக எழுதி கொண்டார். அதற்கான நடவடிக்கைகளில் அவர் இறங்கத் தொடங்கினார். அப்படித்தான் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவான அவருடைய கருத்து பதிவுகள் இருந்தன. இந்த வேளையில் நிதிஷ்குமார் அவர்களை வெற்றி பெற செய்ய வைக்கிறேன் என்று சொல்லி நிதிஷ்குமார் அவர்களோடு இணைந்து பயணிப்பதற்கான ஒரு களத்தை பிரசாந்த் கிஷோர் எடுத்தார். ஒரு கட்டத்தில் நிதிஷ்குமாரையும் மீறி கட்சியை தன் கைவசம் எடுப்பதற்கான முயற்சிகளை பிரசாந்த் கிஷோர் எடுக்கிறார் என்பதை தெரிந்து கொண்ட நிதிஷ்குமார் அவர்கள் பிரசாந்த் கிஷோரை தன்னை விட்டே அகற்றி வைத்து விட்டார். தான் சார்ந்த எந்த நிகழ்வுகளிலும் பிரசாந்த் கிஷோர் கலந்து கொள்ளக்கூடாது என்பதையும் அறிவித்து விட்டார். அதன் பின்பு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தமிழகத்தில் தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்ட முயற்சித்தார். அது எப்படி என்றால், 10 வருடங்களாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் ஏறாத ஒரு தடுமாற்றத்தில் பயணித்து கொண்டிருந்த நேரம். எனவே எப்படியாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும் என்கின்ற நெருக்கடி அந்த கட்சியின் தலைமைக்கு. ஏனென்றால் தொண்டர்கள் சோர்வடைந்து விடுவார்கள், கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு மன உளைச்சல் அடைந்தால் அது கட்சியின் வளர்ச்சியை பாதிக்கும். எனவே கட்சியை காப்பாற்ற வேண்டும், இன்னொன்று நாம் ஆட்சி பீடத்தையும் பிடிக்க வேண்டும். எனவே பிரசாந்த் கிஷோரை அழைத்து நாம் அதற்கான ஒரு ஆலோசனைகளை கேட்பது தவறில்லை என்கின்ற அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் பிரசாந்த் கிஷோரை சுமார் 400 கோடி ரூபாய் பேசி அவரை தங்களுடைய அந்த தேர்தல் பிரச்சாரத்திற்கு உபயோகப்படுத்தி கொண்டார்கள் என்கின்ற செய்திகள் எல்லாம் அப்பொழுது உண்டு. அதன் பின்பு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் அந்த தேர்தல் வெற்றிக்கு பின்னால் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு எந்த தொடர்பும் இல்லாமல் அவர் வெளியேறிவிட்டார். பிரசாந்த் கிஷோரை பொறுத்தமட்டில் அவர் மனதிற்குள் ஒரு ஆசை உண்டு. இப்பொழுது இந்தியா கூட்டணி வலுவிழந்து இருக்கிறது. முதன் முதலாக தேர்தல் களத்திற்கு முன்பு அது ஒரு வலுவான கூட்டணியாக பார்க்கப்பட்டது. இப்பொழுது அந்த கூட்டணி ஒட்டுமொத்தமாக வலுவிழந்து நிற்கின்றது. எனவே இந்தியா கூட்டணி போல ஒரு கூட்டணியை உருவாக்கி அந்த கூட்டணிக்கு தன்னை தலைமைப்படுத்தி அந்த தேர்தல் களத்தில் தான் முதன்மையாக இருந்து பிரதம வேட்பாளராக தன்னை முன்னிலைப்படுத்துவதற்கான ஒரு எண்ணம் பிரசாந்த் கிஷோர் அவர்களுடைய அடிமனதில் இருக்கிறதோ என்கின்ற எண்ணம் இருக்கின்றன. எனவேதான் பிரசாந்த் கிஷோர் மாநில கட்சிகள், அதாவது பிரபலமாக இருக்கக்கூடிய மாநில கட்சிகளை தன் கட்டுப்பாட்டுக்குள் எடுத்துக்கொண்டு இந்தியா கூட்டணியை போல ஒரு கூட்டணியை உருவாக்குவதற்கான முயற்சிகளை அவர் எடுத்துக்கொண்டு இருக்கிறார் என்பதுதான் அரசு புரசலாக வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தி. விஜய் அவர்களோடு பிரசாந்த் கிஷோர் மேடையில் தோன்றிய பொழுதும் விஜய் அவர்களும் பிரசாந்த் கிஷோரும் இணைந்து பயணிக்கிறார்கள் என்கின்ற செய்தி வந்த பொழுதும் பலருக்கு பீதிதான் வந்துவிட்டது. காரணம், ஆட்சி மாற்றத்திற்கான விதையை பிரசாந்த் கிஷோர் விதைக்க தொடங்கி விடுவாரோ என்கின்ற ஐயம். ஆனால் பிரசாந்த் கிஷோரை பொறுத்தமட்டில் விஜய்க்கு கிடைக்கக்கூடிய பிரபலத்தை வைத்து தனக்கான அடையாளத்தை இந்தியா முழுவதும் கொண்டு செல்வதற்கான ஒரு களத்தை எப்படி எடுப்பது என்கின்ற நோக்கில் அவர் பயணிக்கிறார் என்கின்ற செய்திகள் இருக்கின்றன. எனவேதான் இந்த இருவரும் இணைந்து தோன்றிய இந்த விடயம் பரபரப்பாக பேசப்படுகின்ற அதே வேளையில் இன்னொரு விடயமும் சர்ச்சையாக பேசப்பட்டது. மும்மொழி கொள்கைக்கு எதிர்த்து விஜய் அவர்கள் முதன் முதலாக கையெழுத்து போடுகின்றார். அதன் பின்பு பிரசாந்த் கிஷோரை கையெழுத்து போட அழைத்த பொழுது அவர் மறுத்து விடுகின்றார். அப்படி என்றால் விஜயை மையப்படுத்தி தன்னுடைய அரசியல் களத்தை கட்டி அமைக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் பயணிக்க தொடங்கி இருக்கக்கூடிய பிரசாந்த் கிஷோர் விஜயை நடத்துகின்ற அந்த இரண்டாவது கட்சியின் மாநாட்டு மேடையில் விஜய் கொண்டு வந்திருக்கக்கூடிய கொள்கைகளை ஏற்க மறுக்கிறேன் என்பதை தெரிவித்திருக்கிறார் என்றால் சற்று யோசிக்க வேண்டிய ஒன்றாகவே இருக்கின்றது. இங்கு விஜய் அவர்களை குறித்தும் நாம் பார்க்க வேண்டியது இருக்கின்றது. பிரசாந்த் கிஷோர் 8 அடி பாய்வார் என்றால் விஜய் ஒரு 16 அடி பாய்வார். அது சினிமா களத்திலிருந்தே விஜயை குறித்து தெரிந்தவர்களுக்கு தெரியும். தனக்கு ஒரு முறை சறுக்கல் ஏற்பட்டு விட்டால் இந்த சறுக்கல் எப்படி ஏற்பட்டது, இதிலிருந்து நாம் எப்படி நிவர்த்தி செய்வது, இதிலிருந்து நாம் எப்படி வெளியேறுவது போன்ற பல விடயங்களை ஆய்வு செய்து அதனை தனக்கு வெற்றி களங்களாக மாற்றக்கூடிய ஒரு நடைமுறையை எடுக்கக்கூடிய ஒரு திறன்மிக்கவராக விஜய் இருந்தார், இருக்கிறார் என்பதுதான் நிஜம். எனவே பிரசாந்த் கிஷோரை மையப்படுத்தி விஜய் பயணமா என்றால் அது இல்லை என்பதுதான் பதிவு. ஆனால் பிரசாந்த் கிஷோரை பொறுத்தமட்டில் விஜயை மையப்படுத்தி பயணிக்க வேண்டும் என்பதுதான் நெருக்கடி. விஜயுடன் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அர்ஜுன் ஆதவ், ஜான் ஆரோக்கியராஜ், பிரசாந்த் கிஷோர் போன்ற இந்த பெரிய ஒரு அணியினர் இருக்கின்றார்கள். இந்த அணியினருடைய கனவு ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதுதான். இவர்களுடைய எதிர்ப்பு ஒரே ஒரு ஆளை இவர்கள் எதிர்த்து களத்தில் நிற்கிறார்கள், அது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். காரணம், திமுகவை பொறுத்தமட்டில் வருகின்ற தேர்தலில் அவர்கள் உதயநிதி ஸ்டாலினை அடையாளப்படுத்துவதற்கு தயாராகிவிட்டார்கள். ஆனால் உதயநிதி ஸ்டாலினை எதிர்த்தால்தான் நாம் இரண்டாவது கட்சி அல்லது ஆட்சி பீடத்திற்கு ஏறக்கூடிய கட்சி என்கின்ற அடையாளத்தை பெற முடியும் என்கின்ற ஒரு நெருக்கடி விஜய் கட்சிக்கு இருக்கிறது. எனவேதான் அவர்கள் இப்பொழுது உதயநிதி ஸ்டாலினையும் எதிர்க்க தொடங்கி இருக்கின்றார்கள். தற்பொழுது உள்ள சூழலில் விஜய் கட்சியின் இந்த இரண்டாவது மாநாடு விஜய்க்கான அடித்தளம் என்பதை விட விஜயை அடுத்த களத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறது என்பதுதான் நிஜம். என்னுடைய கணிப்பு சரியாக இருக்குமென்றால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் விஜய் கட்சி ஒரு பெரிய அதிரடியை காட்டும் என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.